சேட்டை பிடிச்சி அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற காலத்துல தாய் அந்த இடத்துல அவன் கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்லி அவனுக்கு தொட்டியும் கட்டி
ஆமா போற குலவைய
எங்க இருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்டு வந்தா.
தொட்டியலமா சங்கு ஊதி இருக்கையில
அப்பா அடிப்பா அடிப்பா.
சரி சரி தங்கமான இன்னொரு உன்னோட கோட்டையில சொல்லி வந்துட்டேன். அந்த கூந்த பனை மரத்தை சொல்லி உட்கார்ந்து நின்றால அந்த லக்கத்துல பாலக்கம்ப ஊண்டும் போது கிழவன் ஒண்ணு மட்டும் நின்றுச்சு. அது என்ன?
அப்பா அந்த வந்து விழுந்த புலிடா, குந்த புலிடா.
சரி
அந்த முத்துக்குறிஞ்சாங்கிற பேருக்காரன் தாய் அந்த இடத்துல உட்காந்துட்டேன்.
இருப்பா, ஏப்பா நீ கொஞ்ச நேரம் வரட்டுப்பா சாமி, தெரிஞ்சுக்கிறட்டுப்பா, மக்கள் தெரிஞ்சுக்கிறட்டேன், தெரிஞ்சுக்கிறட்ட கொஞ்ச நேரம்.
தெரிஞ்சுக்கிட்டு சாமி, தெரியாதவங்க ஒரு தெரிஞ்சுக்கிட்டு.
சரி ரைட்டு. அந்த லக்கம் குத்தா வச்ச ரைட்டு. அதுல இன்னொரு உன்னை வந்து உன் கம்ப ஊண்டும் போது உன் கிழவே அதை சூர்வமா எடுத்தானே, அது மட்டும் சொல்லிடுற தங்கமான. உன்னை நான் கூப்பிட்டுக்கிறேன், அப்படியே அழைச்சு நிப்பாட்டிடுவேன். உனக்கு கம்பத்தை கொடுத்துருவேன், சந்திரன் சாத்த சொல்லிடுவான். மக்கள் தெரிஞ்சுக்கிறேன், நான் எனக்கு இல்ல, மக்கள் தெரியணும்.
அப்பா இந்த இடத்துல நான் குத்த வச்சேன்.
இல்ல நீங்க கேட்கறது நியாயம்.
இந்த இடத்துல எனக்கு குடிக்க தண்ணிங்க குறையில்லாத நீர் எனக்கு வேணுமெண்டேன். அதுக்கு அந்த இடத்துல அவனுக்கு எடுத்து வச்சு கொடுத்துட்டேன். அப்படியே வாழ்ந்து வந்துட்டேன்.
என்ன போட்ட, என்ன போட்ட அந்த லக்கம் என்ன சொல்ற?
நான் பாடி வாரேன்.
வருவாரு,
இப்படி வாரானே, கூப்பிட்ட சோருக்கு
கூப்பிடுங்க கொள்ளனே.
கூப்பிடு.
எனக்கு சோட்டாளியா வருவானே, எனக்கு முந்தி நிக்கிறானே அப்படிங்கிறது இல்லாம ரெண்டு வேடிக்கை பாக்குறேன்.
அவன் என்னைக்குமே பயந்தான் கோழிதே. மேல அதர் வேண்டி கிளம்புனா ஓடியே போயிருவேன்.
சரி, அந்த ஒரு சொல்ல சொல்லிட்டேனா மகாராஜா கட்ட உனக்கு சொந்தா எனக்கு சொந்தான்னு மாதிரி காலில் விழுந்து உன்னிட்ட கேட்கிறேன்டா.
அப்பா அப்பா இந்த மண்ணை எடுத்து அந்த 7 பேரையும் நினைச்சு அந்த குறிஞ்சான் அந்த இடத்துல எரிஞ்சாண்டா. அதுதான்டா, வேற எதுவும் இல்லை. காலம் வரைக்கும் என்னைக்கும் தண்ணிக்கும் எந்த செல்வத்துக்கும் குறை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மட்டும் மண் எடுத்து அன்னைக்கு எரிஞ்சேன்.
சரி, ம், சரி, ரைட்,
அது வரைக்கும் இது வரைக்கும் குறையல.
சரி தங்கம்மா, நீ உன்னிட்ட நான் கேள்வி வைக்க மாட்டேன்டா.
கொள்ளனை கூப்பிடு சாமி.
ஒரு கொரோனா கூப்பிடு, நீ தான் கூப்பிடு.
பெட்டி அடைஞ்சு வச்சு, பெட்டி அடைஞ்சு வச்சு வீட்டுக்குள்ள பெட்டியை வெளியே தூக்கணும்.